ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வீடு காலி பண்ணிவிட்டு வேறு வீட்டுக்கு போக போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு தடவையும் வீடு காலி பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் காலி பண்ணுவோம். நமக்கு ஒரு இடத்துக்கு வந்து செட் ஆயிரும், அதுக்கப்புறம் திருப்பி வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் இருக்க வீடு பார்த்திங்கன்னா மாடி வீடு, அது எங்களுக்கு செட் ஆகலை, அதனால தான் வேறு வீடு பார்த்துருக்கோம். முதல்ல ஒன்று ஒன்றா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வீடு காலி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு திங்ஸாக ஒவ்வொரு ஒரு வார நாளைக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் சமையல்கட்டில் இருக்க ஜாமான் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வீடு காலி பண்ணுற அன்றைக்கி கடைசியாக பார்த்திங்கன்னா காலையில் தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரக்குழம்பு சாப்பாடு செஞ்சு வச்சிடலாம் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இப்படி தான் இருக்குது வீடு ஃபுல்லாக. இது எப்போ ஏற்றி இறக்கணும் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. எல்லாமே ஓரளவுக்கு பேக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபுல்லாகவுமே. இது ஃபுல்லாக சமையல்கட்டு ஜாமான். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போனோன்னே எடுத்து பிறங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் தனித்தனியாக டப்பில் போட்டு வச்சுக்கிட்டேன். ச செல்ஃபில் இருக்க டப்பாங்க மட்டும் ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுக்கிட்டேன். அது கூட துணியும் துவைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் அது கூட நம்ம அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு துணியும் துவைச்சி எடுத்துக்கிட்டேன். சமையல்கட்டு அடியில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் குப்பை, அதெல்லாம் சும்மா வாரி எடுக்கணும். காலையில் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு குழம்பு வச்சு வச்சுட்டேன். சாப்பாடு செஞ்சுட்டேன். சாப்பிட்டுட்டு நம்ம பாத்திரம்லாம் எடுக்க வேண்டியது தான். எல்லாத்தையுமே கொண்டு வந்து வெளியே வச்சிடலாம் சொல்லிட்டு வாசலில் கொண்டு வந்து எல்லாத்தையுமே வச்சுட்டோம். ஏன்னா படிக்கட்டுலேருந்து இறக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நானும் அவரும் சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டியை சொல்லிடலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நாலு மணிக்கு வண்டி வந்துச்சு. அதுலேருந்து வெளியில் எல்லா பொருளையும் கொண்டு போய் வச்சுருந்தோம். டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்தோம். வண்டியில் ஒருத்தவங்க நின்றுக்கிட்டாங்க. அப்புறம் ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து மேலே வந்தாங்க. கூட நானும் ஃபுல்லாக எடுத்து எடுத்து கொடுத்துட்ருந்தேன். எல்லாமே எடுத்து ஓரளவுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி ஒரு வண்டி போயிடுச்சு, இன்னொரு வண்டி இருக்குது. சமையல்கட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எப்போவுமே நம்ம வீடை க்ளீன் பண்ணி வச்சுருக்கனால அந்தளவுக்கு இது தூசி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். அடுத்த வண்டி ரெடியாக இருக்கணும். அதுக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஓர்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம்னு சொல்லிட்டு ஓர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ தான் ஒரு வண்டி போக போகுது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா என் செல்லக்குட்டி ஒன்று கீழே இருக்குது. ப்ளஸ்ஸிங் அவர் கொடுத்தது. இது ஞாபகமாக வச்சுக்க சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்கள் வீடு காலி பண்ணுறது அவனுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய கிளி வரும், இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் நம்ம.
காலையில் பார்க்குறதுக்கு அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். போகிற இடத்துலையும் அது மாதிரி தான் இருக்கும். பார்ப்போம் அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த செடியெலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து இங்கே வச்சுருக்கோம். இதெல்லாம் அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா செடியும் எடுத்து அதையும் காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சின்ன மெத்தையும் க்ளீன் பண்ணிட்டோன்னா அப்படியே வண்டியில் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது முன்னாடியே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு வச்சுருந்தோம். கரெக்டாக அன்றைக்கி ஜாமான் ஏற்றும் போது எல்லாமே க்ளீனாக ரெடியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமான் ஏற்றின பின்னாடி வீடு இப்படி தான் இருந்துச்சு. திரும்ப ஒரு தடவை ஃபுல்லாக எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்ருக்கேன் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. திருப்பி எல்லாத்தையும் எடுத்து வச்சா தான் அடுத்த வண்டிக்கு ஏற்றும் போது எல்லாத்தையும் கொடுத்து அனுப்ப முடியும். கிச்சன் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிசு பிசுப்பு எதுவுமே இல்லை, அப்படியே க்ளீனாக இருந்துச்சு. வார வாரம் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கோம்ல, அதனால அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு இதுவும் இல்லை, க்ளீனாக வச்சுட்டு வந்தேன். இப்போ யூடியூப் ஆரம்பிச்சது வந்து அதிகமாக இந்த இடத்துல தான் நான் இருந்துகிட்டு இருந்துப்பேன். வீடியோ அதிகமாக இந்த இடத்துல தான் எடுத்தேன், அதான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே க்ளீனாக தான் இருந்துச்சு. ஒரு தூசி கூட எதுவுமே இல்லை. சும்மா கூட்டி மட்டும் வாரிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த வீட்டில் போய் பார்க்கலாம். எல்லாத்தையும் அப்படி அப்படியே இறக்கி வச்சிட்டோம். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தோம். காலை எழுந்துச்சி பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏற்ற வேண்டியதெல்லாம் தூக்கி மேலே ஏற்றியாச்சு. பிள்ளைங்க இருக்கும் போதே ஏற்றி மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையற்கட்டு செல்ஃபுக்கெலாம் பேப்பர்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். அக்கா எல்லாம் இருக்காங்க, நாத்தனார் இருக்காங்க. அவங்க இருக்கும் போதே கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. சமையற்கட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம், அப்போ தான் பா காலையில் பால் காய்ச்சும் போது ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு சரி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என் பொண்ணு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா, கூட பிள்ளைங்களும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. என் குரலே ரொம்ப டல்லாக இருக்கும். இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. இந்த வேலையெல்லாம் செஞ்சனால ரொம்ப டயர்டாகிடுச்சு. வீடு மாற்ற தான் ரொம்ப கஷ்டம். அதை திருப்பி நம்ம செட் பண்ணி இது பண்ணுறதுக்குள்ளாரையும் ஒரு வழி ஆயிரும். நம்ம ஒரு வாரம் ஆகும். அங்கேருந்து கிளம்புறப்ப ஒரு வாரம் வேலை இருக்கும், திரும்ப இங்கே வந்து செட் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் வேலை இருக்கும். ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நைட்டு நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு படுக்க பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஓரளவுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி படுக்கிற இடத்த மட்டும் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம். மீதியெல்லாம் எடுத்து காலையில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, முடியல. கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள்.
காலையில் பார்த்திங்கன்னா மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு. எந்திரிச்சு வாசல்லாம் கூட்டி வாரிட்டு தொழுதுட்டு ஓதிட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்ச அக்கா, நாத்தனார், பெருமா எல்லாம் வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க என்னென்ன எடுத்து வைக்க சொன்னாங்க அதில் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களும் பால், சர்க்கரை, உப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அஜ்ரத் வந்தாங்க, வந்து துவா கேட்டுட்டு யாசின்லாம் ஓதிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க. இப்போ பால் அடுப்பில் வச்சுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் பால் நல்லபடியாக பொங்கி வந்துருச்சு. எல்லோரும் துவா கேட்டுட்டு அதுக்கப்புறம் அஜ்ரத்து கிளம்பிட்டாங்க. வீடு இந்த அளவு தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணணும். காலைல ஸ்வீட் வாங்கி வச்சுருந்தோம். பால் குடிச்சிட்டு எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்து அனுப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுதான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். மீதியெல்லாம் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணணும். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அக்கா வந்திருந்தா பீரோ மட்டும் க்ளீன் பண்ணிடலாம் ஒன்று ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக நானும் அவளும் சேர்ந்து க்ளீன் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இன்னமும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இன்னும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய வீடியோ போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வரும். பால்லாம் காய்ச்சி முடிச்சிட்டோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா காலையில் வர சொல்லியிருந்தேன்ல, அங்கே நான் குடியிருந்த வீட்டில் கீழே ப்ளஸ்ஸிங் வீடு, அவங்க வரல, ஈவினிங் தான் வந்திருந்தாங்க. எனக்காக கிஃப்ட் வாங்கி வந்திருந்தார் அவர். உடனே இப்போயே பிரித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்தா காஃபி கப் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அப்படியே செட்டாக சூப்பராக இருந்துச்சு. புதுசாக கிடைச்சாலும் அவங்க வந்து ரொம்ப நாள் பழகான மாதிரி ஒரு வருஷம்தான் பழகிருந்தோம். ஆனால் ரொம்ப நாளாக ஏதோ ஒரு சொந்த மாதிரி தான் இருக்காங்க. இது கடைசி வரைக்கும் நிலைக்கணும்னு சொல்லிட்டு நீங்களாம் வேண்டிக்கிங்க. இந்த மாதிரி எதிர்பார்க்காத அன்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கிடைக்கும் போது நம்மளுக்கு அதுக்கு விட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லும் போது அதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.